புதுச்சேரியில் உள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கு எழுநூற்று ஐம்பது ரூபாய் மதிப்பிலான பொங்கல் தொகுப்பு வழங்கப்படும் என அம்மாநில முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் அரசு ஊழியர்கள் மற்றும் கௌரவ குடும்ப அட்டைதாரர்களை தவிர்த்து மற்ற குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் நியாய விலைக் கடைகள் மூலம் பொங்கல் தொகுப்பு வழங்க அம்மாநில அரசு முடிவு செய்துள்ளது. எழுநூற்று ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள இந்த தொகுப்பில் நான்கு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை, ஒரு கிலோ பாசிப்பருப்பு, ஒரு லிட்டர் சூரியகாந்தி எண்ணெய், முன்னூறு கிராம் நெய் ஆகிய ஐந்து பொருட்கள் இடம்பெற்றிருக்கும். அடுத்த மாதம் மூன்றாம் தேதி முதல் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக புதுச்சேரி அரசு தெரிவித்துள்ளது. புதுச்சேரி கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்திலிருந்து நெய் கொள்முதல் செய்ய ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதாகவும் மற்ற பொருட்களை கொள்முதல் செய்ய ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.